கர்த்தரே நம் பாதுகாப்பு. அவரை துதித்து பாடிக்கொண்டிருந்தால் நம் போதும். அதையே நாம் எப்பொழுதும் செய்வோம். கர்த்தர் நம்மை மீட்டு எல்லா துன்பத்துக்கும் பாடுகளுக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
42ஆம் அதிகாரம்.
சங்கீதம் 41. நாம் வாழும் நாட்களில் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்று செழிப்பாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நம் மத்தியில் இருக்கிற சிறுமைப்பட்டவர்கள், பண கஷ்டத்தினால், உடல் பலவீனத்தினால், நோயினால் கஷ்டப்படுகிறவர்கள் அல்லது குடும்ப சூழ்நிலை போன்ற காரியங்களினால், சண்டைகள், பிரச்சனைகள் போன்ற காரியங்களினால் எந்தவித துன்பத்தினாலும் அவர்கள் தாழ்த்தப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் யாரையாவது பார்த்தால், அவர்களை நாம் அறிந்தால் அவர்களுக்கு இரக்கம் காண்பிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை அவர்கள் பாடுகளில் இருந்து விடுதலையாக்கும்படியாக பண உதவி தேவைப்படுபவர்களுக்கு பண உதவியோ, மருத்துவ உதவி தேவைப்படுகிறவர்களுக்கு மருத்துவ உதவி மற்றும் எந்த விதமான சரீர பிரகாரமான உதவி தேவைப்படுகிறவர்களுக்கு அதற்கேற்ற உதவி, எந்த உதவி தேவைப்படுகிறதோ அதை நாம் செய்ய வேண்டும். நாம் சந்தோஷமாக, செழிப்பாக, ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது மற்றவர்கள், சிறுமைப்பட்டவர்கள், உதவியை எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நமக்கு தீங்கு நாளில் கர்த்தர் நம்மை விடுவிப்பார். தீங்கு நாள் என்றால் என்ன? நம்முடைய தீங்கு நாளில் நாம் வாழ்கிற வாழ்க்கையில் நமக்கு உபத்திரவங்கள் ஏற்படும் போது, பாடுகள், வேதனைகள், துயரங்கள் போன்ற சம்பவங்கள் நடக்கும் பொழுது, அப்படிப்பட்ட மனநிலையில் நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். அப்பொழுது நமக்கு உதவி கிடைக்கும். பிறர்க்கு செய்யும் நன்மை, சரீர பாடுகளின் மத்தியில் இருப்பவர்களுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய பாடுகளின் நாட்களில், உலகத்தில் இருக்கிற துன்ப நாட்கள், வயதான காலமாக இருக்கலாம், எந்த காலமாக இருக்கலாம், நம்முடைய துன்பத்தின் பாடுகளின் மத்தியில் நாம் வாழ்கிற காலத்தில் கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி, அந்த மனிதனுக்கு இவன் இறங்கினானே, இவனிடத்தில் அந்த இரக்க குணம் இருக்கும் பொழுது நாம் நம்முடைய இரக்க குணத்தை நாம் அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் கொடுப்பார். இரக்கம் உள்ளவனுக்கு இரக்கம் பாராட்டப்படும். இது தேவ நீதியாய் இருக்கிறது. நாம் பிறருக்கு துன்பத்தில் அவர்கள் இருக்கும் பொழுது நாம் உதவி செய்யும் போது நம்முடைய துன்ப நாட்களில் அவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். இது தேவ நீதியாயிருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் படுக்கையில் கிடக்கும் போது அவர்களை உயிரோடு மீட்டு கர்த்தர் காப்பார், அவர்களுக்கு உதவி செய்வார், அவர்களை கொன்று போட மாட்டார். மரண படுக்கை வந்தாலும் அவர்களை மீட்டு எடுத்து கொண்டு வந்து அவர்கள் செய்த நீதி நிமித்தம் அவர்களுக்கு இரக்கம் பாராட்டி அவர்களை கிருபையாய் காப்பாற்றுவார். அவர்களுடைய சத்துருக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது செய்ய முடியாது. அவர்கள் சத்துருக்கள் வெட்கப்படும்படி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து மீட்டு கொண்டு வருவார். இது கர்த்தருடைய சுபாவமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல தேவன் நமக்கு இருக்கிறார். நாம் கர்த்தரிடம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய பாவங்கள், குற்றம், குறைகளை ஆராய்ந்து அறிந்து அதை நாம் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டும். கர்த்தாவே, என் மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்திருக்கிறேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று சொல்ல வேண்டும். ஆத்துமாவை குணமாக்குவது என்றால் பாவம் செய்ய தூண்டுகிற அந்த எண்ணம் நம் ஆத்துமாவில் உருவாகிறது. அந்த கரை திரை உள்ள ஆத்துமாவில் எல்லா மனிதர்களிடத்திலும் இது சிறிதளவாவது இந்த உலகத்தில் வாழும்போது இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகள் இருதயத்திலும் கூட அந்த ஆத்துமாவில் இருக்கிற இச்சைகள், பாவ சுபாவங்கள், பாவம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் அல்லது பாவத்தில் பழகி இருக்கிற எண்ணம், அது சுலபமாக வந்துவிடும். அப்பொழுது கர்த்தர் அந்த ஆத்துமாவை சுத்திகரிக்க வேண்டும். அதை சுத்திகரியும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தாவே, என் ஆத்துமாவை சுத்திகரியும், என் ஆத்துமாவில் இருக்கிற இச்சையான எண்ணங்கள், பாவமான எண்ணங்கள், அவைகளை எல்லாம் எடுத்து போடும், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம் ஆத்துமாவை குணமாக்குவார். அதை எப்படி குணமாக்குவார் என்றால், நமக்கு சில சோதனைகள், இச்சைகளின் நிமித்தம் சில சோதனைகள், பிரச்சனைகள் வரும். அந்த நேரத்தில் நாம் மன உறுதியாய் இருந்து வேத வசனத்தை தியானித்து ஜெபித்து கர்த்தரோடு நாம் ஐக்கியமாய் இருக்கும்போது சுலபமாக அந்த சோதனைகளை ஜெயித்து விடுவோம். அப்பொழுது நம் ஆத்துமா குணமாகும். அப்படி நாம் செய்யாவிட்டால், அந்த சோதனையில் தோற்று விட்டால் நமக்கு தண்டனை கொடுக்கப்படும். அந்த வலிகள், அந்த பாடுகள், அந்த வேதனைகளின் மத்தியில் நம் ஆத்துமா குணமடையும். எப்படியாவது அந்த ஆத்துமாவை கர்த்தர் குணப்படுத்தி விடுவார். ஆத்துமா பரிபூர்ணமாய் குணமடைந்திருந்தால் தான் பரலோகம் செல்ல முடியும். நம் வாழ்நாட்கள் முடிவதற்குள் நம் ஆத்துமா பரிபூரணமாக முழுமையாக பரிசுத்தமாக வேண்டும். அது கர்த்தரால் தான் செய்ய முடியும். நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தர் நம்மை சுத்திகரிக்க வேண்டும் என்றால் நாம் நம்மை நம் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் ஒப்பு கொடுத்தால் பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்மை சுத்திகரித்து குணப்படுத்துவார்.
அவன் எப்பொழுது சாவான், அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று எனக்கு விரோதமாக என் சத்துருக்கள் பேசி திரிகிறார்கள். அவர்கள் பேச்சு அப்படிதான் இருக்கிறது. இவர்கள் எப்பொழுது சாவான், இவன் பேரே அழிந்து போக வேண்டும் என்றுதான் என் சத்துருக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் கர்த்தாவே, நீர் என்னை அழித்து போட மாட்டீர். ஒருவன் என்னை பார்க்க வந்தாலும் அவன் வஞ்சனையாய் பேசுகிறான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறான். அவன் வாயின் வார்த்தைகள் வஞ்சனை நிறைந்ததாய் இருக்கிறது. அவன் தன் வாயிலே அக்கிரமத்தை சேர்த்து கொண்டு வெளியிலே போய் தூற்றி திரிகிறான். என்னிடத்தில் வந்து நல்லபடியாக பேசுவது போல பேசி என்னிடத்தில் உள்ள காரியங்களை தெரிந்து கொண்டு அதை வெளியே போய் தவறாக பேசி தூற்றி திரிகிறான். இப்படிப்பட்ட வஞ்சனையுள்ளவர்கள் என்னிடத்தில் வந்து பேசுகிறார்கள், என் சத்துருக்களாய் இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படி நடக்கிறது. நமக்கு முன்பாக நல்லபடியாக வந்து பேசுவார்கள். பேசி நம்மிடத்தில் உள்ள காரியங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு வெளியே போய் அதை தவறான கண்ணோட்டத்தோடு வெளியில் சொல்லுவார்கள். தூற்றி கொண்டு திரிவார்கள். நம்மை கேவலமாக பேசுவார்கள். நமக்கு முன்பாக பாராட்டி பேசிவிட்டு பின்பாக போய் நம்மை கேவலமாக மிக மிக தாழ்ந்த நிலையில் நம்மை பேசுவார்கள். இப்படிப்பட்ட ஜனங்கள் உலகத்தில் உண்டு. நம்முடைய சத்துருக்கள் இப்படி செய்வார்கள். என் பகைஞரெல்லாம் என் மேல் முணுமுணுத்து என்னை தவறாக பேசி, இவன் படுக்கையில் கிடக்கிறான், இனி மரித்து போவான், இவன் எழுந்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிறார்கள். என் நண்பர்களும் எனக்கு சாதகமாக அன்பாக என்னிடத்தில் இல்லை. என் சத்துருக்கள் தீரா வியாதி எனக்கு பிடித்து விட்டது, இவன் மரித்து போவான் என்று சொல்லுகிறார்கள். என் அப்பம் புசித்தவனும் நான் நம்பி இருந்தவனும் என் நண்பனும் என் பிராண சிநேகிதனுமாய் இருந்தவனும் என் மேல் தன் குதிகாலை தூக்கினான். என் மேல் அவன் தன் குதிகாலை தூக்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த வசனம் அப்படியே துல்லியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் போது நடந்தது. யூதாஸ் காரியோத்து தான் அந்த நம்பினவன், கர்த்தர் நம்பின சிநேகிதன் யூதாஸ் காரியோத்து, பிராண சிநேகிதன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இந்த இடத்தில் கர்த்தரோடு இருந்த 12 சீஷர்களில் ஒருவனாக இருந்தவன் யூதாஸ் காரியோத்து, சிநேகிதனாய் இருந்தான் கர்த்தருக்கு. கர்த்தர் அவனை நம்பிதான் சீஷத்துவ பணியில் வைத்திருந்தார். அதனால் கர்த்தருடைய நம்பிக்கையை பெற்றவன். என் அப்பம் புசித்தவன், கர்த்தரோடு இருந்து அப்பம் புசித்த மனிதன். ராபோஜனத்தின் போது கூட கர்த்தரோடு கூட அப்பம் புசித்தவன் யூதாஸ் காரியோத்து.
தன் குதிகாலை தூக்கினான், அவனே காட்டி கொடுத்தான். யூதாஸ் காரியோத்து கர்த்தரை கெத்செமனே தோட்டத்தில் காட்டி கொடுத்தான். அப்படி அவன் காட்டி கொடுக்க வரும்பொழுது கர்த்தர் அவனை கட்டிப்பிடித்து அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முத்தம் செய்து காட்டி கொடுத்தான். ஆனால் கர்த்தர் அவன் கிட்டே வரும் பொழுதே என் சிநேகிதனே என்றார் யூதாசை பார்த்து. இதிலிருந்து என்ன தெரிகிறது? இந்த வசனம் துல்லியமாய் நிறைவேறுகிறது. என் பிராண சிநேகிதன் என்று சங்கீத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையும் கர்த்தர் கெத்செமனே தோட்டத்தில் யூதாசை பார்த்து சிநேகிதனே என்று சொன்னதும் எவ்வளவு பொருத்தமாக வந்திருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபிப்பது போல சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதையா தான் சொல்லியிருக்கிறார். இது என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கர்த்தாவே எனக்கு இறங்கி என்னை எழும்ப பண்ணும், நான் என் சத்துருக்களுக்கு சரி கட்ட வேண்டும், அவர்களுக்கு சரிக்கு சரி பழி வாங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். வேதாகமத்தில் ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். சரிக்கு சரி கட்டுவது, பழிக்கு பழி வாங்குவது தேவனுடைய வேலை, நாம் அதை செய்யக்கூடாது. இந்த இடத்தில் பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு தாவீதையா எழுதி வைத்திருக்கிறார். இந்த காரியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் வந்து தம்மை குத்தினவர்களையும் தம்மை துன்பப்படுத்தினவர்களையும் சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்தவர்களையும் பழிக்கு பழி வாங்க அவர் வருவார். அவருடைய இரண்டாம் வருகையையும் இதற்கு முன் நடந்த உயிர்த்தெழுதலையும் இந்த வசனம் குறிக்கிறது. என் சத்துரு ஜெயம் கொள்ளாததினால், என் சத்துரு என்னிடத்தில் என்மேல் அவன் வெற்றி பெறவில்லை, அதனால் எனக்கு நீர் இறங்கி இருக்கிறீர் என்று அறிந்து கொள்வேன். ஆண்டவரே, எனக்கு இறங்குகிறீர், என் மேல் இரக்கம் வைத்திருக்கிறீர் என்று நான் தெரிந்திருக்கிறேன். நான் உத்தமனாய் வாழ்வதற்கு எப்பொழுதும் கர்த்தாவே நீர் எனக்கு உதவி செய்தருளும். நான் என் உத்தமத்திலே வாழ்ந்து உம் அண்டையில் எப்பொழுதும் நான் நிலைத்திருக்க வேண்டும். உத்தமனாய் இருந்தால்தான் கர்த்தரோடு சேர்ந்து வாழ முடியும், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொண்டு பரலோகம் செல்ல முடியும். அப்படி உத்தமனாய் நாம் இங்கு மாற வேண்டும். இந்த உலகத்தில் வாழும்போது உத்தமமாய் மாறினால்தான் பரலோகம் செல்ல முடியும். அப்படி இருக்க நான் உத்தமத்தில் வளர, நான் உத்தமமாய் வாழ எனக்கு நீ உதவி செய்தருளும் என்று நாம் கர்த்தரிடம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர், ஈடு இணையற்றவர். அவருக்கு நிகர் அவர்தான், அவருக்கு நிகரானவர் வேறு ஒருவரும் இல்லை. ஆமென். மான்கள் தண்ணீரை வாஞ்சித்து தேடுவது போல நாம் கர்த்தரை தேட வேண்டும். நீரோடைகளை மான்கள் தேடி கதறும், அதுபோல நாமும் கர்த்தரை தேட வேண்டும். அவர் நம்மோடு இருக்கும் போது, நம் துன்ப நேரத்தில் நாம் கர்த்தரை தேடும் பொழுது அவர் வந்து நம்மை விடுவிப்பார். என் ஆத்துமா ஜீவனுள்ள தேவனுடைய பேரில் அவரிடம் பேச வேண்டும், அவரை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வாஞ்சித்து கதறுகிறது. ஏனென்றால் நான் துன்பத்தின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் பகைஞரோ இவன் எங்கே என்று கேட்கிறார்கள்.
என் பகைஞரோ உன் தேவன் எங்கே என்று நித்தமும் கேட்கிறார்கள். அவர்களுடைய துன்ப வார்த்தைகள், துன்பப்படுத்தும் வார்த்தைகள் என்னை காயப்படுத்துகிறது. கர்த்தாவே எனக்கு இரங்கும், உம்மை நோக்கி இருக்கிறேன், எனக்கு இரங்கும், என்னோடு பேசும். மிகுந்த துன்பத்திலும் துயரத்திலும் நான் இருப்பதினால் என் கண்ணீர், நான் வடிக்கும் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. என் கண்ணீர் அந்த அளவுக்கு நான் அழுது கொண்டிருக்கிறேன். கர்த்தாவே எனக்கு இரங்கும் என்று தாவீதையா ஜெபிக்கிறார். நாமும் பல துன்ப நேரங்களில் இப்படி தவிப்பதுண்டு. அந்த நேரத்திலும் கர்த்தர் நம்மை காக்க வல்லவராயிருக்கிறார். எந்த துன்பம் வந்தாலும் அவரையே நாம் தேட வேண்டும். அவரை விட்டு நாம் வேறு எதின் மேலும் நம்பிக்கை வைக்க கூடாது. நம் துன்பமோ துயரமோ ஆபத்தோ எந்த நேரத்திலும் கர்த்தரை நோக்கி தேட வேண்டும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால் நம் ஆபத்தின் துன்பத்தின் நேரத்தில் கர்த்தரை நாம் தேட வேண்டும். அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் வந்து நிச்சயம் நம்மை பாதுகாப்பார். முன்பெல்லாம் நான் சுகமாய் சந்தோஷமாய் இருக்கும்போது கர்த்தரை துதித்து பாடி கர்த்தருக்கு ஆராதனை செய்து கர்த்தருடைய தேவாலயத்தில் நான் போய் சேர்வேன். முன்பெல்லாம் ஒரு காலத்தில் நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோடு சேர்ந்து போய் தேவாலயத்திற்கு சென்று அங்கு துதித்து பாடி கர்த்தரோடு மகிழ்ந்திருப்பேன். ஆனால் இப்பொழுதோ அது முடியவில்லை என்று தாவீது ராஜா அழுகிறார். அப்படி செய்ய முடியவில்லையே என்று நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள் உருகுகிறது என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆலயத்தில் சேர்ந்து பண்டிகை கொண்டாடுவது என்பது மிகவும் சந்தோஷமான விஷயம். இந்த நாட்களில் செய்வது போல அல்ல, கர்த்தரை ஆராதித்து நாம் மகிழலாம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் தியங்குகிறாய்? கர்த்தரை நோக்கி அமர்ந்து காத்திரு, கர்த்தர் நிச்சயம் நமக்கு விடுதலை தருவார் என்று தன் ஆத்துமாவோடு தாவீது ராஜா பேசுகிறார். நாமும் இப்படி நம் ஆத்துமாவோடு பேசி அதற்கு கட்டளை கொடுக்கலாம். நம் ஆத்துமாவுக்கு நாம் கட்டளை கொடுத்து சில துன்ப நேரத்தில், வேதனை நேரங்களில் நீ இப்படி இருக்காதே என்று நம் ஆத்துமாவோடு நாம் பேசலாம். அப்படி நாம் சொல்லும் பொழுது நம் ஆத்துமா நம்முடைய பேச்சை கேட்கும். நம் மனதிற்குள் சொல்லலாம். நம் இருதயம் அதற்கு கட்டுப்படும், நம் மனம் அதற்கு கட்டுப்படும். கர்த்தாவே, என் ஆத்துமா கலங்குகிறது, அதனால் நான் எந்த இடத்தில் இருந்தாலும், மலைகளிலும் சிறு மலைகளிலும் எர்மோன் மலையில் இருந்தாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். கடல் அலைகள் என்மேல் புரண்டு போவது போல இருக்கிறது. என் ஆத்துமா கலங்குகிறது. கர்த்தாவே, என்னை காத்தருளும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். நம் துன்ப நேரத்தில் நாமும் இப்படி ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் பகற்காலத்தில், பகல் நேரத்தில் அவருடைய கிருபையை எனக்கு காட்டுகிறார். அவருடைய கிருபையை எனக்கு தருகிறார். ரா காலத்தில் அவரை துதித்து பாடும் பாடல் எனக்கு கிடைக்கிறது. நான் இரவில் கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டிருக்கிறேன்.
என்று சொல்லுகிறார். இதே போல நாமும் கர்த்தருடைய கிருபையை சொல்ல வேண்டும். பகலெல்லாம் கர்த்தருடைய கிருபையை பேச வேண்டும், பழக வேண்டும். எப்பொழுது நாம் பேசினாலும் நம்முடைய பேச்சின் தலைப்பு கர்த்தருடைய நாமமாக இருக்க வேண்டும், கர்த்தருடைய செயலாய் இருக்க வேண்டும். அந்த தலைப்பு கர்த்தராய் இருக்க வேண்டும். நம் வாழ்நாள் முழுவதும் நம் பேச்சில் எல்லா காரியத்திலும் கர்த்தரை வைத்தே நாம் எல்லா காரியங்களையும் பார்க்க வேண்டும். கர்த்தர் எனும் கண்ணாடி வழியாகவே உலகத்தின் எல்லா காரியங்களையும் நான் பார்த்தால் அது பரிசுத்தமானதாய் இருக்கும். நம் கன்மலையாகிய தேவனை நோக்கி நாம் இப்படி கேட்கலாம்: கர்த்தாவே, நீர் ஏன் என்னை மறந்தீர்? என் சத்துருக்களின் கொடுமையிலிருந்து கொடுமையை அனுபவித்து நான் ஏன் இப்படி திரிய வேண்டும் என்று இப்படி தாவீதைய கேட்கிறார். என் சத்துருக்களிடமிருந்து நான் ஓடி ஏன் திரிய வேண்டும்? அவர்கள் கொடுமையெல்லாம் நான் ஏன் அனுபவிக்க வேண்டும்? நான் ஏன் இந்த துன்பத்தை சுமக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். கர்த்தரை நோக்கி கேட்கிறார். என் சத்துருக்கள் எல்லாரும் உன் தேவன் எங்கே என்று சொல்லி நித்தமும் தினமும் என்னை துன்பப்படுத்துகிறார்கள், என்னை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த வார்த்தையானது என் இருதயத்தை உருவ குத்துகிறது போல உள்ளது. இன்றும் சாத்தானால் பிடிக்கப்பட்ட ஜனங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இப்படி பேசுகிறார்கள். இன்றும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். உன் தேவன் எங்கே? அவர் என்ன உன்னை காப்பாற்றி விட்டாரா? நீதான் வியாதியோடு இருக்கிறாயே, நீதான் இந்த பிரச்சனையோடு இருக்கிறாயே என்று பேசுகிறவர்கள், கர்த்தரை தூஷிக்கிற ஜனங்கள் இன்றும் உண்டு, நம் மத்தியிலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மனிதர்கள் தான் மாறி மாறி பிறந்து வருகிறார்கள். ஆவிகள் ஒன்றாக தான் இருக்கிறது. பொல்லாத ஆவியினால் பிடிக்கப்பட்ட மனிதர்கள் இப்படித்தான் பேசுவார்கள். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் தியங்குகிறாய்? கர்த்தரை நோக்கி காத்திரு. கர்த்தர் என் ரட்சிப்பாய் இருக்கிறார். அவரை நான் துதித்து பாடிக்கொண்டே இருப்பேன். கர்த்தரே நம் பாதுகாப்பு. அவரை துதித்து பாடிக்கொண்டிருந்தால் நம் போதும். அதையே நாம் எப்பொழுதும் செய்வோம். கர்த்தர் நம்மை மீட்டு எல்லா துன்பத்துக்கும் பாடுகளுக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.